குடும்பத்துல இருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்க உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கேப்டன் கடைசியா நடிச்ச படம் விருதகிரி 2010ல ரிலீஸ் ஆச்சு. பிறகு 2015 சண்முக பாண்டியனோட சகாப்தம் பண்ணாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கேப்டன் ஏஐல இன்னைக்கு ஷம்முவோட நடிச்சு வர காட்சிகள் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கேப்டனோட ரெஃபரன்ஸ் அங்கங்க பொட்டு வச்சிருந்தாங்க கூட பாடலாக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ஆக்ஷனாக இருக்கட்டும், கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு இங்கதான் கேப்டன் எல்லா திரையுலகிலும் சண்முக பாண்டியனோட இங்கதான் இருக்கிறார்.
அண்ணா அண்ணா அண்ணா, உங்க தம்பி நடிச்சிருந்தாரு.
இருக்கு.
சோ உங்க அப்பாவை பார்த்த ஃபீல் இருந்தது அண்ணா அவரை திரையில பார்க்கும்போது?
அதுதான் சொல்றேன், கண்டிப்பாக கேப்டன் பார்த்த ஃபீல் எங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சீட்ல இருந்த ஒவ்வொரு சீட்லையும் உட்காந்த ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. இன்னைக்கு நம்ம டைரக்டர் அன்பு அண்ணா வந்து இன்னைக்கு உண்மையிலே பட காட்சியில மிக சிறப்பாக ஸ்கிரிப்ட் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கேமராமேன், சினிமாட்டோகிராஃபி, ஃபைட்டாக இருக்கட்டும். ஏன்னா நான் எப்பயுமே சொல்றேன், கேப்டன் முதல் ஃபேன் நான் தான், சண்முக பாண்டியன் முதல் ஃபேன் நான் தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஃபைட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அவர் அண்ணனா நான் சொல்ல, நீங்க எல்லாருமே நீங்க வருவாங்க ஆடியன்ஸ், நீங்க எல்லாரையுமே நீங்க கேளுங்க. ஆக்ஷன் காட்சிகள்ல மிக சிறப்பாக சண்முக பாண்டியன் செஞ்சிருக்காரு. அந்த கேப்டன் விட்டு பண்ண வெட்டிடம் இன்னைக்கு இந்த ஆக்ஷன் காட்சி இருந்தது. அதை நிரப்ப இந்த ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் நீங்க வந்துட்டார் தான் நான் சொல்லுவேன்.
சார் சார் படம் எல்லா படத்துலயும் சார் எல்லா படத்துலயும் வந்து விஜயகாந்த் சாரோட பாட்டை வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த படத்துல நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க. இவருக்கு ஆப்டா இருந்ததா இல்ல மத்த படங்கள்ல ஆப்டா இருந்ததுங்களா?
வாரிசு இல்லாத அவங்களுக்கே ஆப்டா இருக்கும் போது அவர் வாரிசு வரும்போது ஆப்டா இருக்காதாங்க.
ஓகே,
கேப்டனோட ரத்தம் நடிக்கிறப்ப அவர் பாட்டு ஆப்டா இருக்காது. யார் யாரோ போடுறப்ப ஆப்டா இருக்கும்போது அவரோட ரத்தம் வெளியே வந்து நடிக்கிறப்ப கண்டிப்பாக அது ஆப்டுன்னு இல்லை, அது இங்கதான் பொருந்தும். அவரோட மகன் எனக்கும் பொருந்தும். அதை நான் பெருமையோட தான் சொல்லுவேன். எங்க அப்பா அவர் எங்க அப்பா நாங்க கொண்டாட வேற யார் கொண்டாட போறா? அதனால நிச்சயமாக அது ஒவ்வொரு காட்சியிலுமே எங்களுக்கு பொருந்தும் தான் நான் சொல்லுவேன்.
இந்த 2025ஓட பிளாக் பஸ்டரா இருக்குமா இந்த படம்?
2020 கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பாருங்க, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக சண்முக பாண்டியனுக்கு இருக்கும். இந்த படம் 2025 தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும்.
சார் சார் கோட் படத்துல ஏ விஜயகாந்த் சாரை காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்துலயும் காமிச்சிருக்கீங்க.
கோர்ட் முடிஞ்சு அடுத்த படம் வந்துருச்சுங்க.
எப்படி இருக்கு?
இந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க.
அதான் எப்படி இருக்கு இந்த ஏ எப்படி இருக்கு? அதை விட பெட்டரா இருக்கா?
நான் எப்படி நான் கேமரா தூக்குறது? ஆ? கொஞ்சம் ஹைட்டு தூக்குங்க.
இல்ல, அததான் சொல்றேன். ரமணா ப்ரொஃபசர் அந்த ஷார்ட் காமிக்கிறதுல இருந்து யோகி சேதுயான பேசுற வரைக்கும் திரையரங்குல வந்து சத்தம் பயங்கரமாக நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த இங்க அடிச்சா அங்க வலிக்கும் சொல்றது ரெஃபரன்ஸ். அன்பு அண்ணன் வந்து ரெஃபரன்ஸ் அழகா காமிச்சிற ஒவ்வொரு காட்சிகளுமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஏய், முண்டை கொஞ்சம் கீழே டவுன் பண்றா.
ரமணா 2 அப்படின்னு முருகதாஸ் அண்ணன் சொன்னாரு, அது தொடக்கமா இங்க காமிச்சிட்டாங்க. பாப்போம் என்னன்ட்டு.
Okay okay okay.
நன்றி.
படைத்தலைவன் படம் வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காரு டைரக்டர் யு அன்பு மற்றும் அவரோட பணியாற்றிய கேமரா டெக்னீஷியன், கூட நடித்த நடிகர்கள், நடிகை, நடிகர்கள் எல்லாருக்கும், படைத்தலைவன் படத்த நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. கதை நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு, ஃபைட் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. அதுலயும் தலைவருடைய பொட்டு வச்ச தங்க கூட ரொம்ப பிரமாதமா இருக்கு. தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து ஏஐல வராரு, அந்த காட்சி ரொம்ப அற்புதமா அற்புதமா இருக்குது. டைரக்டர் இங்க அடிச்சா அங்க வலிக்குன்னு சொல்றாங்க, அந்த அந்த வசனம் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. படம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க. இந்த படத்தை பார்த்து நம்ம கேப்டனுடைய இளம் வாரிசு சண்முக பாண்டியருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தாருங்க. அவர் இன்னும் மேலும் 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 நிறைய படங்களை நடித்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு அவர் வந்து சிறந்த நடிகராக இருக்கணும்னு என்னுடைய ஆசையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாப்பா கொஞ்சம் ஓரமா வாங்க, கொஞ்சம் ஓரமா போங்க, ஓரமா போங்க.
தலைவர் கேப்டன் இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாண்டியன்.